ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அன்று மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது கிரகங்களுடைய மாற்றத்தால் இந்த துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அந்த அம்மன் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். தினமும் பார்க்கும் ராசி பலனில் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தான் துலா ராசி. துலாம் ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. பஞ்சபூதங்களில் காற்று வந்து துலாம் ராசியை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் காதலில் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே நம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையோடு இவங்க பார்ப்பாங்க. அதே சமயத்தில் அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் காணப்படுவாங்க. அதிக புத்திசாலியாகவும் இருப்பாங்க. அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தோற்றம் உடையவங்களாகவும் காணப்படுவாங்க. மேலும் துலாம் ராசியினர் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்கவே மாட்டார்களாம். அதில் வெற்றியும் பார்ப்பாங்க. மேலும் துலாம் ராசியினர் அனைவரும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்காக இவங்களை தலைக்கணம் பிடித்தவர்களாக இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் அவர்களை அடித்து கொள்ள யாருமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்பொழுதுமே ரொம்பவே சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. துலாம் ராசிக்காரங்க நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. அனைத்து இடத்துலையுமே அவர்கள் சமூக அக்கறையோடு இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போன்று அனைவரிடமும் மிக இயல்பாகவும் எளிமையாகவும் பழகக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வமுடையவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வமுடையவர்களாகவும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மனதார அனைத்தையும் ரசிக்கக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடங்களில் கூட நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிச்சி நம்மக்கிட்ட சொல்லக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருக்குங்க. துலாம் ராசியினர் தனக்கு எது பிடிக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிராக வைத்துக் கொள்வார்களாம். மேலும் துலாம் ராசியினரை நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனதிற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே அவங்களிடம் காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்நாள் முழுவதுமே உயிருக்கு மேலாக உங்களை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தில் சரியான கருத்துக்கள் இல்லை என்றாலும் அதனை எது சரி எது தவறு அப்படின்னு துல்லியமாக எடுத்துக்காட்டக்கூடியவர்களாகவும் இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு சூழ்நிலையை சட்டென்று புரிந்து அதற்கேற்றாற் போல நல்லது கெட்டதை எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தவறான பாதையில் சென்றால் அவர்களை வெறுக்கவும் மாட்டாங்க. அவர்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய நபர்களாகத்தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட முழுசாக இந்த பதிவின் மூலியமாக ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை வந்து துலாம் ராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சியை கைவிடாத உங்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தைரிய வீரியக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஞான மோட்சக காரனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வியாபாரம் விற்பனை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வருமானமும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு இழுபறியாக இருந்த ஒப்பந்தம் கைக்கு கிடைக்கும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி இருந்தால் அதில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தட்டுப்பாடு இல்லாமல் கையில் பணம் அப்படிங்கிறது புரளுங்க. நினைத்த வேலைகளை நடத்தி தீருவீங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கக்கூடும். உங்களுக்கு லாபாதிபதியான சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்காக எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்க போகுது. பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவு செய்வீங்க. இன்னும் சிலருக்கு மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே புதிய சொத்து கிடைக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வந்து ஆகஸ்ட் ஒன்பது, ஆறு, பதினைந்து. சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் செய்ய வேண்டிய பரிகாரம் ராஜ ராஜேஸ்வரியை வழிபட நினைத்த விஷயங்கள் அனைத்தும் நடக்குங்க.
மேலும் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்ற பாதையில் நடைபோடு உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. யோகக்காரகன் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட அவருக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் உங்கள் கனவுகள் நனவாகும். இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள், ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இன்னும் சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த வழக்குகள் சாதகமாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். பாக்கியஸ்தானமான குரு பா குரு உங்களுக்கு வரவை ஏற்படுத்துவார். நீண்ட நாள் கனவுகள் அப்படிங்கிறது நனவாகும். வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம், செல்வாக்கு, பட்ட பதவி என எல்லாமே நடக்குங்க. அதாவது எல்லா கனவுகளுமே நனவாகும். சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் கூடும். உடல் பாதிப்பு விலகும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு இல்லை. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஆறு, பதிமூன்று, பதினைந்து. செய்ய வேண்டிய பரிகாரம் குலதெய்வத்தை வழிபட்டு வர நன்மை கிடைக்கும். மேலும் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இதுவரை உங்களுக்கு உருவாக்கியிருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். அலட்சியமாக உங்களை பார்த்தவர்களுக்கு ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிலையினை ஏற்படுத்துவார். செல்வாக்கும் அந்தஸ்து உயரப்போகுது. வசதி வாய்ப்புகள் கிடைக்க போகுது. எதிர்பார்ப்புகள் நடக்குங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். லாபஸ்தானம் பலமடைவதால் பொருளாதார நிலை உயரக்கூடும். பிறக்கும் அதாவது பிறருக்கு உதவி செய்திட அளவுக்கு உங்கள் நிலை அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. மேலும் ஆகஸ்ட் மாதம் எட்டு முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. வேலைக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்டக்காரங்களின் சஞ்சரம் சாதகமாக இருப்பதால் பண வரவுல இருந்து வந்த தடை நீங்கும். பொன் பொருள் சேரும். வியாபாரிகளுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களின் நிலை அப்படிங்கிறது உயரும். இன்னும் சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நெருக்கடி நீங்கும். எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து. செய்ய வேண்டிய பரிகாரம் குரு பகவானை வழிபட்டு வர நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய எட்டாம் தேதி அன்று மிகப்பெரிய அதாவது ஆடி மாத பௌர்ணமி நடக்க இருக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய பௌர்ணமி அமைய போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.